11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 3 முக்கோணவியல் பயிற்சி 3.2இல் 8ஆம் கணக்கு பார்க்கிறோம். ஒரு வட்டக்கோண பகுதியின் சுற்றளவும் அதே ஆரமுடைய அரைவட்டத்தின் வில்லின் நீளமும் சமம் எனில் அவ்வட்டக்கோண பகுதியின் மைய கோணத்தை பாகை, கலை மற்றும் விகலையில் காண்க என கொடுக்கப்பட்டுள்ளது. வட்டக்கோண பகுதி ஒன்று வரைஞ்சிடுறோம். மையப்புள்ளி ஓ, இது வில்லின் நீளம் எஸ் ஆக அமையும். வில்லின் நீளம் என்பது எஸ், ஆரம் ஆறுன்னு குறிச்சுக்கலாம். இதனுடைய சுற்றளவும் அதே ஆரமுடைய அரைவட்டத்தின் வில்லின் நீளம் சமம் என கொடுக்கப்பட்டுள்ளது. ஒரு அரைவட்டம் வரைகிறோம். சம அளவு ஆரங்கள் என கொடுக்கப்பட்டுள்ளது. நிபந்தனையானது அரைவட்ட வில்லின் நீளம், அரைவட்ட வில்லின் நீளம், அரைவட்ட வில்லின் நீளம் எனும் பொழுது எஸ்ஸுக்கு உண்டான நிபந்தனை என்னென்னா பை ஆர். எஸ்ஸுக்கு உண்டான நிபந்தனை பை ஆர். இதே முழு வட்டமாக இருந்ததுன்னா 2 பை ஆர்னு வரும். அரைவட்டம் எனும் பொழுது 2 பை ஆரில் பாதி எனும் பொழுது பை ஆர் என்பது வில்லின் நீளத்தை குறிப்பிடும். வட்டக்கோண பகுதியின் சுற்றளவு, வட்டக்கோண பகுதியின் சுற்றளவு மூன்று பகுதியையும் கூட்டிக்கிறோம். R plus R plus S, R plus R எனும் பொழுது 2R plus S. இது வட்டக்கோண பகுதியின் சுற்றளவாக அமையும். இரண்டும் சமம் என வினாவில் கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது வட்டக்கோண பகுதியின் சுற்றளவு எதற்கு சமம் என கொடுக்கப்பட்டுள்ளது? அரைவட்ட வில்லின் நீளத்திற்கு சமம் என கொடுக்கப்பட்டுள்ளது. சுற்றளவு 2R plus S, அரைவட்ட வில்லின் நீளம் பையார் என கொடுக்கப்பட்டுள்ளது. S equal to pi r plus 2r வலது பக்கம் போகிறப்ப மைனஸ் 2ஆர்னு வரும். இரண்டுலையும் ஆறானது பொதுவாக இருக்குது அப்படிங்கிறப்ப எஸ்ஸுக்கு பதிலாக ஆர் டீட்டா வில்லின் நீளத்திற்கு உண்டான சூத்திரத்தை பிரதியிட்டுக்கலாம். வலதுபுறம் ஆரை பொதுவாக வெளியில் எடுக்கிறப்ப ப்ராக்கெட்டில் பை மைனஸ் 2ன்னு இருக்கும். ஆர் ஆர் கேன்சல் ஆக போக டீட்டா என்பது பை மைனஸ் 2, டீட்டா என்பது பை மைனஸ் 2. அப்போ பை மைனஸ் 2 என்பது ஆரையன் மதிப்பில் இருக்குது, மதிப்பானது ஆரையன்களில் இருக்குது. இதை நம்ம மாற்றி எழுதக்கூடியது பாகை, கலை மற்றும் விகலையில் எழுத சொல்லி கேட்டிருக்கிறாங்க. முதல்ல பாகைக்கு மாற்றலாம். பாகையில் மாற்றும் பொழுது ஆரையன் மதிப்பை எதனால் பெருக்கிறோம் அப்படின்னா ஒரு 180 பை பையால் பெருக்கிக்கலாம். 180 பை பையால் பெருக்கலாம். பை மைனஸ் 2 180 பை பையால் பெருக்கிறோம் அப்படின்னா பையை தனியாக பெருக்கலாம், இரண்டை தனியாக 180 பை பையால் பெருக்கிறப்ப பை பெருக்கல் 180 பை பை, இடையில மைனஸ் இருக்குது, 2 பெருக்கல் 180 பை பை.
பை பை முதல் மதிப்பில் கேன்சல் ஆகுது, 180 மட்டும் இருக்குது. அடுத்த ஒன்றில் -2 பெருக்கல் 180 பை பையின்னு மதிப்புகள் இருக்குது. பையுக்கு பதிலாக மதிப்பு பிரதியிடுவோம். அதே போல் இரண்டு மதிப்புகளையும் 180ஆனது பொதுவாக இருக்கிறதுனால 180 வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா ப்ராக்கெட்டில் முதல் மதிப்பில் 1 இருக்குது, இரண்டாவது மதிப்பில் -2 பை பை மட்டும் மீதம் இருக்குது. 180 பெருக்கல் 1 மைனஸ் 2 பை பையின் மதிப்பு 22 பை 7ன்னு பிரதியிடுறோம். 180 பெருக்கல் 1 மைனஸ் 2 பெருக்கல் 7 பை 22ஆனது மதிப்பு. ஓ ரெண்டு ரெண்டு, 11 ரெண்டு 22. 180 பெருக்கல் 1 மைனஸ் 7 பை 11ன்னு மதிப்பு கிடச்சிருக்கு. இதை சுருக்கிக்கிட்டோம் அப்படின்னா கிராஸ் மல்டிபிள் பண்ணுற ஒன்றையும் 11ஐயும் இது ரெண்டையும் பெருக்கிறப்போ 1 பெருக்கல் 11 11, 11 மைனஸ் 7 பை 11. 11 மைனஸ் 7 எனும் பொழுது மதிப்பானது 4, 4 பை 11. 180 சரி 11 சரி, எந்த ஒரு வாய்ப்பாட்டிலையும் 11வது வாய்ப்பாட்டில் சரியாக வகுபடாது. எனவே 18 பெருக்கல் 4 ரெண்டையும் பெருக்கிறோம். 18 பெருக்கல் 4 எனும் பொழுது 72 ஒரு 0 பை 11, 720 பை 11ன்னு கிடைக்குது. 720 பை 11 என்பது தகாபின்னத்தில் அமையுது. தகாபின்னத்தில் இருக்கக்கூடிய ஒரு எண்ணை கலப்பு பின்னமாக மாற்றி எழுதுகிறோம். அதாவது இது பாகையில் தான் இந்த மதிப்பு இருக்குது. 720 பை 11ங்கிறது பாகையில் இருக்குது. பாகையில் இருக்கக்கூடிய மதிப்பை கலப்பு பின்னத்தில் மாற்றி எழுதுகிறப்ப 72 11ஆல் வகுக்கிறோம் அப்படின்னா மதிப்பானது 6 11 66ன்னு இருக்கும். 6 11 66, 12ல் 6 போயிடுச்சுன்னா 6, 6 மைனஸ் 6 0. அடுத்த எண் பூஜ்ஜியத்தை கீழே இறக்குறோம். பூஜ்ஜியத்தை கீழே இறக்கிக்கிட்டோம்னா 5 11 மதிப்பு 55, மீதம் 5ன்னு கிடைக்கும். இப்போ இந்த மதிப்பை கோஷியன்ட், அதாவது வகுத்தியில் என்ன இருக்குதுன்னா 11, இங்கே 65 ஈவில் இருக்குது. 65 பாகை மீதம் 11 பை 11ன்னு இருக்குது. இது ரெண்டுமே டிகிரியில் தான் இருக்குது. இந்த டிகிரியில் இருக்கக்கூடிய மதிப்பை கலை மற்றும் விகலையில் எழுதுகிறோம் அப்படின்னா 65 டிகிரி. பின்னத்தில் இருக்கக்கூடியதை விகலைக்கு மாற்றி எழுதுகிறோம்னா ஒரு பாகை என்பது 60 கலைகளுக்கு சமம். எனவே 5 பை 11 என்பதை கலைகளுக்கு மாற்றி எழுதுகிறோம் அப்படின்னா ஒரு 60ஆல் பெருக்கிக்கலாம். அப்படி மாற்றி எழுதுகிறப்ப அது கலைகளுக்கு மாறிடும். இதை சுருக்கலாம். இதை சுருக்கி எழுதுகிறோம் அப்படின்னா மதிப்பானது முதல் மதிப்பு 65 டிகிரின்னு இருக்குது. 5 பெருக்கல் 60 300 பை 11, 300 பை 11 என்பது கலைகள், அதாவது மினிட்ஸில் இருக்குது. இந்த 300 பை 11 என்பது எந்த வகுத்தலில் இருக்குது? கலப்பு பின்னமாக இருக்கிறது, அதாவது தகா பின்னமாக இருக்கிறதுனால இதையும் கலப்பு பின்னமாக மாற்றி எழுதுகிறோம். அப்போ 11ஆல் வகுக்கிறோம். 30ல் 2 11 22, மீதி 8 80, 7 11 77, மீதம் 3, ஒரு பூஜ்ஜியம் சேர்க்க. இங்கே கலப்பு பின்னத்தில் தான் எழுதுகிறோம். எனவே மதிப்பானது 65 டிகிரி. 300/11 என்பதை கலப்பு பின்னமாக எழுதுகிறப்ப 27 ஈவு மீதம் 3 பை 11 என்பது கலைகளில் இருக்குது. 65 டிகிரி முழுக்களாக இருக்கக்கூடிய முழு எண்ணாக இருக்கக்கூடிய 27 கலையிலையும் மீதம் இருக்கக்கூடிய 11 பை 3 பை 11 என்பதை விகலையிலையும் மாத்திரம்னா விகலையில் 60/60ஆல் பெருக்கலாம். என்ன நிபந்தனை அப்படின்னா 1 மினிட்ஸ் ஈக்குவல் டு 60 செகண்ட்ஸ், அதாவது ஒரு கலை ஈக்குவல் டு 60 விகலைகளுக்கு சமம். 60ஆல் பெருக்கிக்கிட்டோம்னா இந்த மதிப்பு விகலைகளுக்கு மாறிடும். 65 டிகிரி 27 மினிட்ஸு, ரெண்டை பெருக்கிட்டோம்னா 6 3 18, 0 சேர்த்திக்கிறோம், 180 பை 11 செகண்ட்ஸு. 65 டிகிரி 27 மினிட்ஸு 180 பை 11 விகலைகளுக்கு மாத்திரம் அப்படின்னா மதிப்பை வகுத்துக்கிறோம். 180 பை 11, ஒரு 11 11 மீதி 7 70, 6 11 66 மீதம் 4 40, 40இல் மீதம் 4. இங்கே புள்ளி எதுவும் அடுத்து ஜீரோலாம் சேர்க்க மாட்டோம். கலப்பு பின்னத்தில் தான் மதிப்புகளை எழுதுகிறோம். எனவே 180 பை 11 கலப்பு பின்னமாக மாற்றி எழுதும் பொழுது 16 ஈவு வகுத்தியில் ஈவில் மீதியில் 4 இருக்குது, பை வகுத்தி 11. இதில் எழுதலாம் விகலைகள். இப்போ 65 டிகிரி 27 மினிட்ஸ் ஹோல் நம்பர் 16 விகலைகளில் எழுதிட்டு 4 பை 11 அப்படியே எழுதிடலாம். 4 பை 11 ரெண்டே விகலைகளில் எழுதிட்டு 4 பை 11ன்னு எழுதிடலாம். 4 பை 11 மிகச்சிறிய மதிப்பு அப்படிங்கிறதுனால அதை விட்டுட்டோம் அப்படின்னா மதிப்பானது டீட்டா ஈக்குவல் டு 65 டிகிரி 65 பாகை 27 கலைகள் 16 விகலைகள் ஆகும். Thank you.